Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs.
நாங்கள் வீட்டிலேயே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ரோசா பூக்களை வச்சு இலகுவாக எப்படி இந்த ரோஸ் பவுடர் செய்யலாம்ன்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பன்னீர் ரோசா வந்து நல்லது. என்னட்ட இருந்தது வந்து கொஞ்சம் கடும் கலர், அதால் கொஞ்சம் இந்த பவுடர் வந்து நிறம் டார்க்காக இருக்குது. பன்னீர் லைட் ரோஸ் கலரில் இருந்தால் பவுடர் வந்து கொஞ்சம் வெள்ளை நிறமாக இருக்கும். இது கடும் கலராக இருக்குது. நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் நாங்களே வீட்டில் தயாரிக்கக்கூடியது எப்படின்றதை செய்து பார்ப்போம்.
செய்கிறோம்ன்றதை பார்க்க நீங்கள் என்னோட இந்த காணொலியில் இணைந்திருங்க.
இதில் இப்போ நாங்கள் எங்களோட தோட்டத்தில் இருந்து இந்த ரோசாப்பூ மரத்தில் இருந்து ரோசா பூக்களை பிடுங்கின்னு வந்து இதுகளை இதழ்களை புறம்பாக பிரித்தெடுத்து அதில் துப்புரவாக்கி அதில் இருக்கிற பூச்சிகள், இந்த தண்டுகள், காஞ்சதுகள் எல்லாத்தையும் எடுத்து புறம்பாக எடுத்துகிட்டு நல்லதை மாத்திரம் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு பெரிய ட்ரே ஃபுல்லாக அந்த ரோசாப்பூ வந்திருக்குது. ஒரு வாள் நிறைய நான் பிடுங்கி எடுத்தேன். நான் இந்த வருஷம் நிறைய பூ பூத்திருந்தது. இப்போ இதுகளை நாங்கள் இனி காய வச்சு எடுக்கணும்.
நாங்கள் இப்போ இந்த ரோசாப்பூ காஞ்ச ரோசாப்பூ இதழ்களை வச்சு என்னண்டு வீட்டிலேயே நாங்கள் இந்த ரோஸ் பவுடர் செய்கிறன்றதை பார்ப்போம். இதை நான் வெளியால் வெயிலுக்குள்ளே வச்சு காய வைக்கல, வீட்டுக்குள்ளேயே நிழல்ல தான் வச்சு காய வச்சேன். நான் வெளியால் வைக்க காற்றுக்கு பறந்துடும், அதை விட தூசுகள், எறும்புகள், பூச்சிகள் வந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு நிழல்லாம் காய வச்சுருக்கிறேன். இது நல்லா காஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதை வந்து அரைச்செடுத்து கொள்ளுவோம். நாங்கள் இந்த காய வச்ச இந்த ரோசாப்பூ இதழ்களை இதுக்குள்ளே போட்டு நல்ல பவுடராக அடிச்செடுத்து கொள்ளுவோம்.
அரைவாசியை போட்டு முதல்ல அரைச்ச நாங்கள் அந்த அதுக்குள்ளேயே நான் மிச்சமாக இருக்கிற இதழ்களையும் போட்டு நல்லா பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இனி இதை நாங்கள் திறந்து பார்ப்போம். இது நல்லா அரைப்பட்டு வந்துட்டு இந்த ரோஸ் பவுடர் இதை நாங்கள் இனி இது கத்தாழை அல்லது இதை யூஸ் பண்ணி இதையும் சேர்த்து நாங்கள் முகத்துக்கு அதுகளுக்கு பூசிக்கொள்ளலாம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருந்த இந்த சொத்த ரோசா பூவை வச்சு நாங்கள் வீட்டிலேயே எப்படி ரோஸ் பவுடர் செய்கிறன்றதை செய்து காட்டியிருக்கிறேன். நிறைய உங்களுக்கு ரோஸ், பன்னீர் ரோஸ்னாலும் சோப்பு ரோஸ்னாலும் என்ன ரோஸ் கிடைச்சாலும் அதுகளை வீட்டில் எல்லாம் வெயிலில் காய வச்சு போட்டு ஒரு கடும் வெயிலில் வைக்காமல் ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் வச்சாலே காணும். பிறகு நிழலில் உலர்த்தி போட்டு கொஞ்சம் ட்ரையாக வந்துடும். நாங்கள் இந்த பவுடரை அரைச்சி வச்சுருந்தா நாங்கள் வீட்டிலேயே முகத்துக்கு பூசி வெளியில் கடையில் வாங்காமல் எங்களோட வீட்டை இருக்கிற பூவை வச்சு நாங்களே செய்து பாவிக்க அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்போ அதே மாதிரி நீங்களும் வீட்டில் இதை தயாரித்து கொள்ளலாம். வீட்டிலேயே எப்படி ரோஸ் பவுடர் செய்கிறன்றதை நான் இதில் செய்து காட்டியிருக்கிறேன். இதில் இயற்கையாகவே ரோசா பூவோட வாசம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கூட வாசம் கொஞ்சம் தேவைன்னு சொல்லி சொன்னால் ரோஸ் வாட்டர் அதில் கொஞ்சம் பாவிச்சு கொள்ளலாம். இந்த ரோஸ் பவுடரை நாங்கள் இந்த போத்தில் போட்டு மூடி அதை ஒரு மாதம் மட்டும் நாங்கள் வீட்டில் பாவிச்சு கொள்ளலாம். ஏனென்றால் இது கெமிக்கல் இல்லாதது, நாங்களே வீட்டில் காய வச்சு அரைச்ச பவுடர், அதனால் எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.